எல்லோருக்கும் வணக்கங்க. போன பதிவில் அம்மனுடைய சிறப்புகள் பற்றி போட்டோம், ஆடி மாத சிறப்புகள் பற்றி. இந்த பதிவில் வந்து ஆடி முதல் நாள் வந்துலேருந்து அம்மனுடைய திருவிழா களை கட்டுது இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். அம்மனுடைய திருவிழா வந்து சேலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. வேப்பிலைக்காரி அப்படின்னு சொல்லலாம், அப்புறம் வந்து மகமாயி, அடுத்து மாரியம்மா எல்லாமே சொல்லலாம். அம்மன் வந்து என்னென்னா குலதெய்வமாகவும் இந்த இதில் கும்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம ஆடி பிறப்பு அன்னைக்கு தேங்காய் சுடுற நோம்பி வருது இல்லையா, அது எதனால் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வந்து முதல் நாள்லேயே இருந்து பண்டிகை ஆரம்பிச்சிருவாங்க. முதல் நாளே தேங்காய் சுட்டு ரொம்ப பிரபலமாக கொண்டாடுவாங்க. சேலம், திருப்பூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் மட்டும்தான் கொண்டாடுறதா எனக்கு தெரிஞ்சது வரைக்கையில் நான் சொல்கிறேன். வேறு மாவட்டங்கள்லையும் கும்பிடுறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் எங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. சரிங்க, இன்றைக்கி எல்லாருக்குமே வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது இல்லையா. ஷார்ட்டாக சிம்பிளாக நம்ம வந்து சொல்லிடலாம் இல்லைங்களா. ஆடி மாதம் முதல் நாள் தேங்காய் சுடும் பண்டிகை வந்து கொண்டாடுறோம் இல்லையா, அது வந்து மகாபாரத போரோட தொடர்பு உடையதாக வந்து புராணங்களில் கூறுதுங்க. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையில் மகாபாரத போர் நடைபெற்றது இல்லைங்களா. இந்த போரானது ஆடி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 18 நாட்கள் நடைபெற்று மகாபாரத போர் ஆடி 18 அன்னைக்கு தாங்க முடிவுக்கு வந்தது. இந்த போரில் வந்து தர்மம் வெல்லணும், அதர்மம் தோக்கணும் அப்படின்னு சொல்லி யுத்தம் தொடங்கினால ஆடி 1ஆம் தேதி வந்து மக்கள் அனைவருமே வந்து விநாயகரை வந்து மற்றும் அவரவருடைய இஷ்ட தெய்வங்களை வேண்டி பூஜை செய்கிறாங்க. மேலும் இந்த பூஜையின் போது தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாக கூறப்படுகிறதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமான தம்பதியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தீய எண்ணங்கள்லாம் முழுமையாக அழிஞ்சிட்டு நல்ல எண்ணங்களை விதைத்து மகிழ்ச்சியான வாழ்வினை வந்து தொடங்கிறதுக்கும், செல்வம் பெருகிறதுக்கும், அப்புறம் வந்து குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் இவ்விழா கொண்டாடப்படுகிறதுங்க. வழி வழியாக இந்த ஐதீகத்தை கடைபிடிக்கிற சேலம், நாமக்கல், தருமபுரி மாவட்டத்தில் வந்துங்க கிராமப்புறத்தில் ஆடி மாத பிறப்பு வந்து தேங்காய் பண்டிகை கொண்டாடப்படுங்க. நன்றாக முற்றிய தேங்காய் தான் வந்து இதுக்கு பயன்படுத்தணும். பெரிய தேங்காய் எடுத்து அதை வந்து ஒரு கண்ணை துளைத்து அதில் இருக்கும் நீரை பாத்திரத்தில் பிடித்து வச்சு கொள்வாங்க. பிறகு தேங்காயின் மீது இருக்கும் நார்களை சுத்தமாக அகற்றிடணுங்க. தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி அலங்காரம் செய்வாங்க. அப்புறம் எள்ளு, பாசிப்பயிறு, நாட்டு வெல்லம், பச்சரிசி, அவல், பொட்டுக்கடலை போன்றவற்றை வந்து அரைத்து அந்த கலவின் துளையின் வழியாக தேங்காயின் உள்ளே செலுத்துவாங்க. அத்துடன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாத்திரத்தில் பிடித்து வைத்துள்ள தேங்காய் தண்ணீரை வந்து மீண்டும் சிறிதளவு உள்ளே சேர்ப்பாங்க. ஏன்னா உள்றக்கு வேகணும் இல்லைங்களா. தேங்காயின் உள்ளே முக்கால் பாகம் மேற்சொன்ன கலவையும் கால் பங்கு தண்ணீரும் இருக்குங்க.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துளைக்கு பொருந்துறமா ஒரு நீளமான குச்சியை வந்து முனையை சீவி தேங்காய்க்குள் பொத்திடுவாங்க. இந்த குச்சிகளுக்கு மஞ்சள் அலங்காரம்லாம் பண்ணுறது உண்டுங்க. கிராமங்களில் பொதுவாக வந்து அழிஞ்சல் குச்சிகள்னு கிடைக்கும், இதுக்கு பயன்படுத்துவாங்க. சில நேரங்களில் வாதநாராயண குச்சிகளையும் பயன்படுத்துவாங்க. அந்த குச்சிக்கு வந்து மஞ்சள் பூசி துளையை மூடுவாங்க. அதை தொடர்ந்து வீட்டு வாசலில் வந்து நெருப்பில் குச்சியில் சொருகப்பட்ட தேங்காய் காட்டி சுடுவாங்க. அப்புறமே அந்த தேங்காய் நன்றாக வெந்த பின் டப்புன்னு வெடிக்குங்க. அப்புறம் ரெண்டாக பொளந்து ஓடுகளை அகற்றிட்டு தேங்காய் சரிசமமாக இரண்டாக உடைத்து சாமிக்கு படைச்சிட்டு பிரசாதமாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கு பாரம்பரியமாக இந்த தேங்காய் சுடுற பண்டிகை வருது. இதில் வந்து தேங்காய்க்குள்ளே இருக்க எள்ளு, பாசிப்பயிறு, நாட்டு வெல்லம், அவல், பொட்டுக்கடலை தேங்காயின் சுவையை வந்து ரொம்ப கூட்டி தரும். இந்த தேங்காய் உணவு வந்து வயிற்று புண்களை ஆட்டும், புரதக்கூறுகள் நிறைந்தது, அப்புறம் உடலுக்கு வலிமை அளிக்கும். தேங்காய் சுடுவதற்கு பயன்படும் அழிஞ்சல் குச்சியும் மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. வாருங்கள், நாங்கள் எங்கள் வீட்டு பண்டிகைக்கும் நீங்களும் இந்த பண்டிகையை செஞ்சு பயன்பெறுங்க, அம்மனுடைய அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம். முழுமையாக பார்த்ததற்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.